ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Feminasworld YouTube channel. இந்த வீடியோ முதன்முறை பார்க்குறீங்க அப்படின்னா கீழே தெரியக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் குக்கிங் மட்டும் இல்லாமல் மெஹந்தியும் வந்து எப்படி கற்றுக்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீட்டில் இருந்தபடியே மெஹந்தி கற்றுக்கணும்னு உங்களுக்கு ஆசையாக கண்டிப்பாக அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இனிமேல் வந்து டெய்லியும் வந்து மெஹந்தி வீடியோஸும் நான் அப்டேட் பண்ண போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறேன். மிஸ் பண்ணிடாதீங்க. மெஹந்தி போடுறதுக்கு 3 பொருள் இருந்தால் போதுங்க. ஒன்று cone, and then tissue paper, and then white paper. இப்போது இதில் இருக்கக்கூடிய டிப்பை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு Tissue பேப்பர் வச்சுட்டு அந்த Tissue பேப்பரில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக வர மாதிரி இருக்கும். அழுத்தம் கொடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம இன்றைக்கி பிகினர்ஸ் வந்து எப்படி கற்றுக்கிறதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி லைன் ஃபார்மேட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பென்சிலில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது, அதாவது லாஸ்ட்லேருந்து நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க ஃபஸ்ட் எடுத்தோன்னே வரும். அடுத்த லைன் பாருங்கள், பென்சில் டிப் பிடிக்கிற மாதிரி நம்ம பிடிச்சிட்டு பொறுமையாக போட்டோம் அப்படின்னா கரெக்டாக லைன் ஃபார்மேஷன் வந்து நம்ம கையெடுக்காமல் போட முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கையை எடுத்துகிட்டு போடக்கூடியது ஒன்றுங்க. ஏன்னா நம்ம புதுசாக ட்ரை பண்ணுறவங்க ஒரே லென்த்தாக வந்து கண்டினியூவாக போட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து இடையில கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது சிங்கிள் லைன் போட்டாச்சு. அதே போல் எப்படி வந்து நம்ம சிங்கிள் லைன் போட்டோமோ அதே மாதிரி டபுள் லைன் போட போகிறோங்க. டபுள் லைன் போடும்போது ஸ்பேஸ் வந்து ஈக்குவலாக வரணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய லெஷர் டைமில் 1 hour வந்து இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும், ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். மெகந்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸ்பைரல், ஹம்ஸ், லைன்ஸ், டாட்ஸ் அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி பேசிக்காக வந்து லைன்ஸ் தாங்க கற்றுக்க போகிறோம். அதில் வந்துட்டு single line, double line, triple line, and then வந்து பார்டர் திக்னஸ் அதிகமாக, and then slanting, horizontal, vertical இந்த மாதிரி தாங்க வந்து கற்றுக்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் முதன்முறை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், செகண்ட் லைன் முடிஞ்சாச்சு. அடுத்து வந்து பார்டர் வந்து நம்ம திக்காக கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த லைன் ட்ரா பண்ணிவிட்டு இந்த சென்டர் லைன்லேயே திரும்ப வந்து 2 டைம்ஸ் வந்து நம்ம லைன் ட்ரா பண்ணிக்கலாம். அப்படி ட்ரா பண்ணும்போது நல்லா பார்டர் வந்து பெருசாக அகலமாக வரும். தேர்ட் லைன் திரும்பவும் வந்துட்டு சிங்கிள் லைன் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இது போல் ஒவ்வொரு லைன்ஸையும் வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் கற்றுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப பொறுமையாகவே போடுங்க. அதுவும் கையெடுத்துகிட்டே வந்து நீங்கள் போட ஆரம்பிக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக போடணுங்கிறது நெசசிட்டி கிடையாது. அதே சமயம் நம்ம வந்து பென்சில் டிப் பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி பிடிச்சி போட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு.
அதாவது உங்களுக்கு நான் வந்து வீடியோ ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியலாம். நான் வந்து உங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஸ்லோவாக எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் லைன். நம்ம டபுள் லைன் போட்ட மாதிரியே 3 லைன் வந்து ஒரே ஈவனாக நம்ம போட போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் ரூல்டு ஷீட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணலாமான்னு, தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதில் வந்து கொஞ்சம் கேப் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நமக்கு ஏற்ற மாதிரி ட்ரா பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் வந்து A4 sheet வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லாண்டிங் லைன் வந்து போட போகிறோம். ஸ்லாண்டிங் லைன் வந்து அதாவது நீங்கள் ஹரிசாண்டல் லைன் போட்டுட்டீங்க அப்படின்னா ஸ்லாண்டிங் லைன் போடுறது ரொம்பவே ஈஸி. ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேலில் பென்சிலில் போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்லாண்டிங் லைன் போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக கையெடுக்காமல் போட முடியும். நம்ம இன்றைக்கி டோட்டலாகவே பேசிக் ஸ்டார்ட் அப் தாங்க பார்த்துருக்கோம். இனிமே வந்து டெய்லியும் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து உங்களுக்கு நான் வீடியோ அப்டேட் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெர்டிக்கல் லைன் வந்து நம்ம போட போகிறோம். பாருங்கள், கையெடுக்காமல் அங்கே ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா எண்டில் வந்து முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்பிட்வீனில் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸும் வருங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும், டாட்ஸ் எல்லாம் வர மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் போட போட ப்ராக்டிஸ் ஆயிருங்க. அடுத்து பாருங்கள், இதுலேயே வந்து நம்ம செக்குடு போட போகிறோம். யூஸ்வலாக வந்து அந்த மாங்காய் பூ டிசைன் போடும்போது நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இந்த செக்குடு தாங்க அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அதுக்கு இந்த மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக கற்றுக்க முடியும். பாருங்கள், ஹரிசாண்டல் லைன் போட்டாச்சு. அடுத்தது கூடவே வந்து வெர்டிக்கல் லைன் மேலவே ட்ரா பண்ணிட்டு வரேங்க. நம்ம வந்து லைன்ஸில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஸ்டெப் தான் பார்த்துருக்கோம். லைன்ஸில் ரிமைனிங் கண்டினியூ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ எப்படி ஸ்லாண்டிங் லைன் போட்டோமோ அதுலேயே ஆப்போசிட் டைரக்ஷன் ஸ்லாண்டிங் லைன் தாங்க போட போகிறோம். இன்னும் வந்து மெல்லிசாக நம்ம போட முடியும், ரொம்ப தின்னாக போட முடியும். வீடியோவில் வந்து தெளிவாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நான் வந்து ப்ராடாக போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, நம்ம இன்றைக்கி கிளாஸ் 1 பார்த்துருக்கோம். நம்ம இன்னைக்கு பேசிக்ஸ் என்ன தாங்க பார்த்துருக்கோம். அதுவும் வந்து பிகினர்ஸ் வந்து ஈஸியாக கற்றுக்கக்கூடிய வகையில் எப்படி வந்து போடுறதுன்னு தாங்க பார்த்துருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் முதன்முறை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனிமேல் நம்ம சேனலில் குக்கிங் மட்டும் இல்லாமல் ஹென்னாவும் அதாவது மெஹந்தியும் சேர்ந்து வந்து அப்டேட் பண்ண போகிறோங்க. அதுக்கு நம்ம சேனலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடவே ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் போட மறந்துடாதீங்க.